உங்களுக்கு ஜீவ விருட்சம் போல் நான் உங்களுக்கு ஆசீர்வாதத்தை தருவேன். நான் உங்களை மிளிரச் செய்வேன். ஏவல் பில்லி சூனியத்தினால் உன் கணவன் குடி போதைக்கு அடிமையாகி நிலை தடுமாறி போகிறாரா? நீங்கள் ஜெபிக்கிற ஜெபத்தால் உன் கணவன் பூரண நலம் பெறுவான். உன் கணவன் இருதயத்தில் தேவனாகிய நான் வாசம் செய்வேன். அவரை என் இரத்தத்திற்குள் மறைத்து வைத்து பாதுகாத்துக் கொள்ளுவேன். சோர்ந்து போகாதே என் அன்பு மகனே, மகளே. ஒவ்வொரு நாளும் உங்கள் குடும்ப வாழ்வில் எழும் பிரச்சனைகளை நினைத்து படுக்கையில் தூங்காமல் கண்ணீர் வடித்துக் கொண்டு இருக்கிறாயா? இனி நீ அழுது கொண்டிருக்கிறாய். உங்கள் கூப்பிடுதலின் சத்தத்துக்கு நான் உருக்கமாயிறங்கி அதைக் கேட்ட உடனே உங்களுக்கு மறு உத்தரவு அருளுவேன். என் அன்பு மகனே, மகளே, மந்திரவாத பில்லி சூனியம் ஏவல் இவைகளை நினைத்து நீங்கள் பயந்து கொண்டு இருக்கிறீர்களா? வேதத்தில் நான் இவைகளைப் பற்றி எழுதியிருக்கிறேன். இவற்றில் விழுந்தவர்கள் எப்படி மீண்டு வர வேண்டும் என்பதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். உபாகமம் முப்பத்தி மூன்றாம் அதிகாரம். இவற்றில் இஸ்ரவேலே நீ பாக்கியவான். உனக்கு ஒப்பானவன் யார்? நீங்கள் பேறு பெற்றவர்கள். எத்தனை மகிமையான பாக்கியங்களை சுதந்தரிப்பதற்காக அழைக்கப்பட்டுள்ளீர்கள். நீங்கள் சத்துருக்களை அழிப்பீர்கள். சத்துருவின் மேடுகளை நீங்கள் மிதிப்பீர்கள். நீங்கள் என் இருதயத்திற்குள் வாசம் செய்பவர்கள். உங்களுக்கு எதிராக வாய்க்கும் எந்த ஆயுதமும் வாய்க்காமலே போகும். வெள்ளம் போல் உன்னை நோக்கி சத்துருவானவன் வரும்போது நீங்கள் என் பாதத்தில் மண்டியிட்டு ஜெபம் செய்யுங்கள். அப்போது அந்த வெள்ளம் உங்களை விட்டு விலகிப் போகும். நீங்கள் என்னால் இரட்சிக்கப்பட்டவர்கள். உங்கள் குடும்பத்தில் இருக்கும் எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும். நிச்சயம் உங்கள் வாழ்வில் அதிசயம் நடக்கும். நீங்கள் விசுவாசத்தை மட்டும் விட்டு விடாதீர்கள். அந்த விசுவாசம்தான் சாத்தானே ஜெயிக்கிற ஜெயம். என் மகனே, மகளே, சர்ப்பங்களை மிதிக்கவும் அந்த அதிகாரத்தையும் வல்லமையையும் நான் உங்களுக்கு கொடுத்திருக்கிறேன். நீங்கள் உங்கள் விசுவாசத்தால் வெற்றி கொள்ள வேண்டும். என் மக்களே, நீங்கள் பயந்தால் அவன் உங்களை சேதப்படுத்திவிட்டு போவான். அதனால் நீங்கள் இயேசுவின் இரத்தம் ஜெயம் என்று விசுவாசத்துடன் ஜெபம் செய்யுங்கள். ஒரு சாத்தானும் உங்களை சேதப்படுத்த முடியாது. உங்களுக்கு விரோதமாக வருகின்ற தேள்களும் சர்ப்பங்களையும் மிதிக்கும் அதிகாரத்தை நான் உங்களுக்கு தருகிறேன். நீங்கள் பிசாசுகளை துரத்துவீர்கள். ஆங்காங்கே வைக்கப்பட்ட சர்ப்பங்களையும் பூரான்களையும் தேள்களையும் செய்வினைகளையும் நீங்களே எடுப்பீர்கள். அன்பு பிள்ளையே, எந்த சர்ப்பமும் உங்களை சேதப்படுத்தாது.
நீங்களே ஜெயம் எடுப்பீர்கள். அறிக்கை பண்ணுங்கள். ஜெபம் செய்யுங்கள். எத்தனை இரும்பு கோட்டையாக இருந்தாலும் சரி, எத்தனை மலைகளாக இருந்தாலும் சரி, அவைகள் உங்கள் ஜெபத்தால் தகர்த்தெறியப்படும். நானே சொல்கிறேன். பிசாசு உங்களுக்கு ஜீவ விருட்சம் போல் நான் உங்களுக்கு ஆசீர்வாதத்தை தருவேன். நான் உங்களை மிளிரச் செய்வேன். ஏவல் பில்லி சூனியத்தினால் உன் கணவன் குடி போதைக்கு அடிமையாகி நிலை தடுமாறி போகிறாரா? நீங்கள் ஜெபிக்கிற ஜெபத்தால் உன் கணவன் பூரண நலம் பெறுவான். உன் கணவன் இருதயத்தில் தேவனாகிய நான் வாசம் செய்வேன். அவரை என் இரத்தத்திற்குள் மறைத்து வைத்து பாதுகாத்துக் கொள்ளுவேன். சோர்ந்து போகாதே.